Pineal gland is third eye. Pineal சுரப்பி நெற்றிக்கண்ணா? இப்படி சொல்லி சொல்லி அறிவியலும் உலகமும் நம்மை ஏமாத்தி வருது. பீனியல் சுரப்பி நெற்றிக்கண் அல்ல. யூடியூபில் ஏராளமான வீடியோக்கள் உலா வருகின்றன. சிரிப்பாக இருக்கு. அனுபவம் பகிர்கிறார். துரித உணவு மாதிரியாக 3-6 நிமிடத்தில் பீனியல் சுரப்பி செயல்படுத்தி வைக்க வகுப்பு பயிற்சி கற்றுத்தருகிறார். நம் மக்களுக்கு பொறுமை என்பதே சுத்தமாக இல்லை. எல்லாம் விரல் சொடுக்கும் நேரத்தில் நடந்திட வேண்டும் என்ற மக்கள் பேராசை அறிந்து கொண்ட போலி ஆசாமிகள் மக்களை ஏமாத்துகிறார். எல்லாம் கலி காலம். மேலும் இப்போது நெற்றிக்கண் விழிப்பு பத்திதான் பேசுகிறார். அதுக்கு வீடியோ போடுகிறார். நெற்றிக்கண் திறப்பு பத்தி இல்லை. ரெண்டுமே வேற வேற. பீனியல் சுரப்பி என்பது காலத்தை நம் உடலுக்கும் மூளைக்கும் உணர்த்தும் கருவி ஆகும். அவ்வளவே. இது இந்த நேரம் காலை. ஒளி வந்ததும் இது இரவு என உடலுக்கு தெரிவிப்பது அதன் கடமை பணி. அதை செய்வது இந்த சுரப்பி. இரவில் உறக்கம் வரவைப்பதுக்கான சுரப்பை சுரக்க செய்து நம்மை தூங்க வைக்கும். நாம் அமெரிக்காவில் இருந்து இந்தியா திரும்பினால் நம் மூளை இந்திய நேரத்துக்கு மாற சில காலம் பிடிப்பது அதனால்தான். கால் நேரம் மாறுதல். இதெல்லாம் பீனியல் சுரப்பி வேலைதான். இது தவிர ஞானத்துக்கும் இந்த சுரப்பிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது உண்மை. இது ஞானம் அளிக்காது. இதை தூண்டிவிட வேண்டிய அவசியமில்லை. அது ஏற்கனவே தன் பணி செய்து கொண்டுதான் இருக்கு. ஒரு உறுப்பு தெய்வீகத் தன்மை உடையதாய் விளங்காது. அதை வெளிப்படுத்தவும் செய்யாது. நெற்றிக்கண் எனில் அது பார்வை உள்ள உறுப்பு அல்ல. அது வெறும் வெளி, அவ்வளவே. ஒன்றும் இல்லா வெட்ட வெளி. ஆனால் எல்லா அறிவும் தன்னுள் அடக்கிய வெளி. சச்சிதானந்த வெளி, உண்மை அறிவு இன்பம் தன்னுள் அடக்கிய பெருவெளி. அதுதான் நெற்றிக்கண். இதை திறக்க வழிவகை அறியா மாந்தர் உலகை ஏமாத்த ஏதேதோ கட்டுக்கதைகள் சுற்றிவிடுகிறார். நெற்றிக்கண் திறக்க எனில் குறைந்த பட்சம் 40 ஆண்டுகள் கடும் தவம் ஆற்ற வேணும். முதலில் வாசி சித்திக்கணும். அது கொண்டு பரவிந்து மேலேற்றி அதன் மூலம் மும்மல சவ்வை உருக்கினால் நெற்றிக்கண் திறக்கும். இதுதான் வழித்துறை முறையே அல்லாது உலகம் கூறுவது போல் பீனியல் சுரப்பி செயல்படுத்துவது இயக்குவதும் அல்ல. உலகை நம்பி மோசம் போக வேண்டும்.
எப்பவும் உலகத்துக்கும் உண்மைக்கும் ஒளி ஆண்டுகள் தூரம். இப்போதைக்கு நெற்றிக்கண் திறக்க கற்றுக் கொடுப்பவர் அநேகமாக யாரும் இல்லை எனலாம். முதலில் இது எங்கே இருக்கு என்பதை உலகுக்கு தெரியவில்லை. புருவமத்தி என்றே சன்மார்க்கமும் இதர மக்களும் கூறி ஏமாத்தி வருகிறார். தெளிவு பெற்றவர் இடமும் பயிற்சியும் தெரிவிப்பார். அருள் வேணும் உண்மை அறிய. இது இல்லாததினால் மக்களுக்கு இவ்வளவு குழப்பம், நேரம், காசு, சக்தி வீண் ஆவதும் போலிகளுக்கு நல்ல வருமானமும்.